ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நெல்லிக்காயோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பெரிய நெல்லிக்காய் அப்படின்னாலே ஆரோக்கியம் வந்து அதிகம் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். உடலுக்கு அதிக ஊட்டச்சத்துக்களையும் எண்ணற்ற நன்மைகளையும் கொண்டது நெல்லிக்காங்க. இதில் அதிகப்படியான மருத்துவ குணங்கள் இந்த பெரிய நெல்லிக்காயில் இருக்குது. சித்த மருத்துவத்திலும் ஆயுர்வேதிக் மருத்துவத்திலும் இந்த நெல்லிக்காயும் இதோட பொடியையும் மிக முக்கிய பொருளாக வந்து பயன்படுத்திட்டு வராங்க. அந்த அளவுக்கு மருத்துவ தன்மைகள் வந்து இந்த நெல்லிக்காயில் இருக்குதுங்க. நெல்லிக்காயில் பார்த்தீங்க அப்படின்னா மினரல்ஸ், பல்வேறு விதமான விட்டமின்ஸ், தாதுக்கள், நார்ச்சத்து மற்றும் அதிக சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வந்து நிறையவே இந்த பெரிய நெல்லிக்காயில் இருக்குது. நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா அதிக ரத்தம் வந்து உற்பத்தியாகுங்க. ரத்தம் குறைவாக இருக்கிறவங்க நெல்லிக்காய் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி கண் பார்வை திறன் வந்து அதிகரிக்கும். கல்லீரலின் செயல்பாட்டை வந்து மேம்படுத்தும். அதாவது கல்லீரல் உள்ள நச்சு கழிவுகளை வெளியேற்றி கல்லீரலை வந்து சிறப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு இந்த நெல்லிக்காய் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதை சாப்பிட்றதுனால சருமம் வந்து ரொம்ப பளபளப்பாக ஒரு வசீகர தன்மையோட வந்து இருக்கிறதுக்கு இந்த நெல்லிக்காய் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. நெல்லிக்காயை சாப்பிடலாம், இல்லைன்னா நெல்லிக்காய் ஜூஸ் அந்த மாதிரி கூட வந்து நீங்கள் எடுத்துக்கிடலாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா உயர் ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், இதய நோய் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாமே வரவிடாமல் தடுக்க உதவுங்க. இந்த நெல்லிக்காயில் பார்த்தீங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகம். அதனால் இந்த நெல்லிக்காய் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. இவ்வளோ நன்மைகளும் மருத்துவ குணங்களும் கொண்ட இந்த நெல்லிக்காயை ஒரு சில நோய்களினால் பாதிக்கப்பட்டவங்க எடுத்துக்க கூடாதுங்க. யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காயில் அதிக மருத்துவ குணங்கள் நிறைஞ்சு இருந்தாலும் கூட டெய்லியும் வந்து இதை அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. உடலில் ஒரு சில பிரச்சனைகள் இன்னும் வந்து உங்களுக்கு அதிகமாயிருங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணும் தன்மை கொண்டது தான் அந்த நெல்லிக்காய். அதே சமயத்தில் லோ சர்க்கரை உள்ளவங்க இதை எடுத்துக்கிடும் போது இன்னும் சர்க்கரை அளவை வந்து குறைக்கிறதுனால அவங்களுக்கு வேறு சிரமங்களை வந்து உண்டு பண்ணிடும். அதனால் வாரத்திற்கு ஒரு முறை மட்டுமே வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதுமானதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குறைந்த ரத்த அழுத்தம் கொண்டவர்களும் அந்த நெல்லிக்காயை டெய்லி சாப்பிடுவதை வந்து தவிர்க்கணுங்க. உயர் ரத்த அழுத்தத்துக்கு சிறந்து விளங்கும் இந்த நெல்லிக்காயை குறைந்த ரத்த அழுத்தம் கொண்டவர்கள் நிறைய எடுத்துக்கிடும் போது இன்னும் மோசமாயிரும். கொஞ்சம் ரொம்ப லோவாயிட்டுனாலும் ரொம்ப நல்லது இல்லை இல்லை பார்த்தீங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா அளவோடு எடுத்துக்கிடுறது ரொம்பவே நல்லதுங்க. நெல்லிக்காயில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழத்தை விடையும் விட்டமின் ஏ, விட்டமின் சி சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது. இது சருமத்திற்கு அதிக நன்மைகள் கொண்டது என்றாலும் கூட சரும வறட்சி அதிகமாக இருப்பவர்கள் வந்து இதை அதிகமாகவோ டெய்லியோ சாப்பிட்றது நல்லதே கிடையாதுங்க.
வாரத்தில் ஒரு டைம் அந்த மாதிரி, 10 நாளைக்கு ஒரு டைம் அந்த மாதிரி எடுத்துக்கிறது நல்லதுங்க. இது பார்த்தீங்கன்னா ரத்தம் உறையாமை நோய்க்கு மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்பவர்கள் வந்து இந்த நெல்லிக்காய் சாப்பிட்றத தவிர்ப்பது நல்லதுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த நெல்லிக்காய் ரத்தத்தோட அந்த கெட்டித்தன்மையை இலகுவாகும், கெட்ட கொழுப்புகளை வெளியேற்றும். ஸோ ரத்த உறையாமை நோய்க்கு மருந்து சாப்பிட்றவங்க இதை எடுத்துக்க கூடாதுங்க. அப்புறம் கர்ப்பிணி பெண்கள் நெல்லிக்காய் சாப்பிடும்போது டெய்லியும் சாப்பிடாம வாரத்துக்கு 2 முறை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அறுவை சிகிச்சை மேற்கொள்ள இருப்பவங்க சில வாரத்துக்கு முன்னாடியே வந்து இந்த நெல்லிக்காய் சாப்பிட்றத வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணிடணும். ஏன் கேட்டீங்க அப்படின்னா, அதாவது மருத்துவரோட ஆலோசனைப்படி நீங்கள் எடுத்துக்கிடலாம், அது தப்பு இல்லை. டாக்டர்கிட்ட அறிவுறுத்தல் இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கிடும் போது அறுவை சிகிச்சையின் போது ரத்த போக்கினை இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கர்ப்பிணி பெண்கள் அப்புறம் வந்து ஆப்ரேஷன் பண்ணுறவங்களாம் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு வந்து நெல்லிக்காய் சாப்பிட்றது நல்லதுங்க. இவங்க எல்லாரும் மேலே சொன்ன அந்த நோய் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து டெய்லியும் எடுத்துக்கிடாமல் வாரத்தில் 2 முறை மட்டுமே இந்த நெல்லிக்காய் எடுத்துக்கிட்டது ரொம்பவே உடலுக்கு ரொம்பவே நல்லது. மற்றபடி எல்லாருமே அப்படி தான் டெய்லியும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிடாமல் நார்மலாக இருக்கிறவங்க டெய்லி வந்து ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்றது தப்பு இல்லை, சாப்பிடலாம். மற்றபடி இந்த மாதிரி நோய் உள்ளவங்க பார்த்திங்கன்னா டெய்லியும் எடுத்துக்கிறாம வாரத்தில் ஒரு டைம் இல்லைன்னா 10 நாளைக்கு ஒரு டைம் அந்த மாதிரி எடுத்துக்கிறது நல்லதுங்க. நான் நெல்லிக்காயில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது, உடலுக்கு ஆரோக்கிய நலன்களை தரக்கூடிய நன்மைகளும் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.